சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சைட் ஜாயின் பற்றின சந்தேகத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரு பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து சைட் ஜாயின் பண்ணும்போது எனக்கு கையும் பாடியும் ஒரே நேரில் வரல, சைட் ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் வருது, அது எதனாலன்னு கேட்டிருக்காங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோ சைட் ஜாயின்காக போட்டிருக்கோம், நீங்கள் அதையும் பாருங்கள். இப்போ நான் சைட் ஜாயின் பற்றி இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ பொதுவாக நம்ம சைட் ஜாயின் பண்ணும்போது பாடியை நம்ம இந்த மாதிரி தச்சு கரெக்டாக ரெடியாக வச்சுப்போம், கையும் நம்ம தச்சு வச்சுப்போம். இந்த மாதிரி வச்சுட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்தெந்த அளவுகளை பார்க்கலான்றதை ஃபஸ்ட்டு பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம சைட் ஜாயின் பண்ணும்போது இந்த பட்டியோட இது பாருங்கள், இந்த உயரத்தை சைடோட உயரத்தை கரெக்டாக வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா இப்பயே நம்ம எதில் அட்ஜஸ்ட் பண்ணணுமோ நம்ம பண்ணிடணும். பாருங்கள், இதை இப்போ நான் கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி இதுவும் ஏற்ற இறக்கம் குடஞ்சி வெட்டி வச்சாச்சு. கரெக்டாக இப்போ நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம். பாருங்கள், அடுத்து கையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நாம் ஃபஸ்ட்டு இந்த ஆம்போல் சைடை விட இந்த கையில் தான் நம்ம மொதல் அளவு பார்க்கணும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக வச்சு ஒரு பிகினர்ஸாக இருக்கிறவங்க கட்டாயம் இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு நீங்கள் அளவு எடுக்கும்போது எதுவும் மாறாது. நீங்கள் கரெக்டாக வச்சுருங்க. இந்த மாதிரி ஏற்ற இறக்கம் வெட்டி வச்சாச்சு கையில். நீங்கள் ஏற்ற இறக்கம் வெட்டும்போது தான் நீங்கள் கவனிக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் அளவு எடுத்துக்கிறேன். இந்த ப்ளவுஸோட இந்த பேக் சைடு கரெக்டாக அளவு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கையோட வளைவு இதில் கரெக்டாக இருக்கா, லென்த்து பார்த்துக்கோங்க. இந்த லென்த்து கரெக்டாக இருக்குதான்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்து மார்க் பண்ணிக்கணும். இது கரெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளைவு நம்ம சரியாக இருக்கா, நம்ம என்னதான் பாடியில் வந்து நம்ம கரெக்டாக எடுத்தாலும் ஃபஸ்ட்டு கையில் நம்ம அளவுகளை எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ இந்த ஜாயிண்டும் இந்த நான் மார்க் பண்ண இடமும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக இதனுடைய லென்த் வருதான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த இடத்துல நான் மார்க் பண்ணுறேன். இந்த இடத்துல வருது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல வருது. நம்ம இந்த இடத்த இருந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 இன்ச்சு தள்ளி தான் நம்ம ஏற்ற இறக்கம் எடுப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நேராக ஏற்ற இறக்கம் எடுத்துருவாங்க, இது வரைக்கும் எடுத்துருவாங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு இது கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆம்கோலில் வைக்கும்போது இந்த லென்த்து கரெக்டாக இருக்கும். ஆனாலும் நம்ம ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் வரும். இதுவும் ஒரு காரணம். இந்த 1 இன்ச்சு வரைக்கும் இது ரெண்டுமே சேமாக இருக்கும். நம்மளுக்கு கை ஏற்ற இறக்கம் அதை தாண்டி தான் வரணும். நம்மளுக்கு இது ரெண்டும் சேமாக இருக்கணும். இப்படி வைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த கையில் ஜாயின் பண்ணும்போது சைடு ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கமே வராது. இதை முக்கியமாக கவனிக்கணும் நீங்கள்.
பாருங்கள், இப்போ நான் அளவு எடுத்துட்டேன். இது ஏற்ற இறக்கத்துக்கான பகுதி. நீங்கள் கை ஜாயின் பண்ணும்போது கூட நீங்கள் ஏற்ற இறக்கம் எடுக்கலாம். முன்னாடியே வெட்டி வைக்க வேணாம். எடுத்துகிட்டு நம்ம ஆப்போசிட்டாக பார்த்துட்டு இப்படி வச்சு நீங்கள் பின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரெக்டான அளவுகளை பார்த்துட்டு இந்த 1 இன்ச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்ற இறக்கம் நீங்கள் வெட்டிக்கலாம். இப்போ கை ஜாயின் பண்ணும்போது தான் நான் இப்போ தான் வெட்டினேன். வாங்க, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டு அளவுகளும் இந்த மாதிரி பார்த்தாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம சரியான அளவுகள் வருதான்னு பார்க்கணும். பாருங்கள், இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம கரெக்டாக பாருங்கள் இங்கே வருது. அடுத்து பாருங்கள், இந்த துணி இங்கே தைக்கிறதுக்கான வருது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கையில் துணி கம்மியாகவும் இருக்கலாம், இது வரைக்கும் இருந்தாலும் இருக்கலாம், இல்லை அதிகமாக கூட இருக்கலாம். நம்ம அது பிரச்சனை இல்லை. நம்மளோட தைக்கிற இடம் கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் துணியை எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஜாயின் பண்ணி கூட வச்சுக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இப்படி தான் அளவு எடுத்துக்கணும். நீங்கள் இந்த இடம் நீங்கள் பார்க்க வேண்டியது இந்த இடத்த கரெக்டாக பார்க்கணும். நீங்கள் எப்படி வேணாலும் சைட் ஜாயின் பண்ணாலும் நம்மளுக்கு இந்த மாதிரி ஏற்ற இறக்கம் வருதுன்னா இது ஒரு காரணம். இந்த 1 இன்ச்சுக்கு மேலே தான் உங்களுக்கு ஏற்ற இறக்கத்தினுடைய இது இருக்கணும். பாருங்கள், இப்போ நான் ஜாயின் பண்ணி காட்டுறேன் எப்படி வருதுன்னு பாருங்க. இப்போ நம்ம இப்படி போட்டாச்சு. பாருங்கள், இந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இங்கே அர்க்காட் போட்டிருக்கேன்னா இது இந்த ஜாயிண்ட்டுக்கு நேராக கரெக்டாக வச்சு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் பின் பண்ணுறதா பின் பண்ணிக்கோங்க. இப்போ நேராக பின் பண்ணிவிடுங்க, அப்போ தான் நவராது. பாருங்க, இந்த ஜாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வச்சு எடுக்கணும். இது பேக் சைடில் தான் இருக்கணும். பாருங்கள், இதை அப்படியே பிடிச்சிட்டு ஃப்ரீயாக ரெண்டும் இழுக்காதீங்க. இந்த மாதிரி இப்போ கரெக்டாக வருது. நான் அடிக்கிறேன். துணியை ரெண்டுமே நீங்கள் இழுக்கக்கூடாது, ரெண்டுமே ஃப்ரீயாக இருக்கணும். பாருங்கள், மறுபடியும் இந்த ஜாயிண்ட்டை நான் பேக் சைடில் வச்சு அடிக்கிறேன். நீங்கள் முன்பக்கம் வச்சிங்கன்னா முன்பக்கம் இழுத்த மாதிரி துணி தெரியும். அதனால் பேக் சைடில் வச்சு தான் நீங்கள் எடுக்கணும். பாருங்கள், கரெக்டாக இந்த ஜாயிண்ட்டும் நான் போட்ட அர்க்காடும் ஒன்றா வருது பாருங்கள். அதே மாதிரி இந்த டாட் பிடிச்ச பகுதி இருக்குது பாருங்கள், முன்பக்க டாட்டு, அந்த டாட்டு இந்த கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் தைக்கணும். பாருங்கள், கரெக்டாக வந்து விழுந்துருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு தையல் போட்டுக்கணும்.
இப்போ நம்ம வச்சு பார்க்கலாம் சைட் ஜாயிண்ட் எப்படி வருது அப்படின்ட்டு. பாருங்க, இப்படி வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்கணும் உங்களுக்கு. இந்த கோடும் இந்த கோடும். இதில் கவனிக்க வேண்டியது பாருங்கள், நீங்கள் கரெக்டாக வச்சுட்டீங்க நம்ம தச்சுட்டா வரும்னு கிடையாது. நம்ம இங்கே ஸ்டார்டிங்கில் இப்போ நம்ம இங்கே பிடிக்கிற துணி எவ்வளவோ அதே தான் முடிக்கிற இந்த எண்டுலேயும் பிடிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சைட் ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் இல்லாத வரும். இது அதிகமாகவும் இது கம்மியாகவும் இருந்தாலும் அதுலேயும் நம்மளுக்கு ஏற்ற இறக்கம் வரும். சிம்பிள் விஷயம் தாங்க. இது கவனமாக செஞ்சால் நம்மளுக்கு இந்த தப்பு வராது. பாருங்க, இப்போ மடித்து பார்க்கலாம். பாருங்க, இப்போ இதை விட இது கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது நான் பிடிச்சதுல. பாருங்க, இது அதிகமாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது. இதனால் பாருங்க ஏற்ற இறக்கம் எப்படி வருதுன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காகவே பாருங்க. இப்போ நம்ம இங்கேருந்து பார்த்தோன்னா இப்போ இவ்வளோ ஏற்ற இறக்கம் வரும் பாருங்க. இப்போ இது இந்த பாடியோட இதில் பாடி நம்ம கரெக்டாக வச்சுட்டோம். ஆனால் இதில் வர்ற ஏற்ற இறக்கம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஜாயின் பண்ணதில் தான். இப்போ கையும் நம்மளுக்கு கரெக்டான உயரம் வந்து பாருங்க உயரம். ஆனால் இந்த ஜாயின் பண்ணதில் நம்மளுக்கு கொஞ்சம் துணி கம்மியாக பிடிச்சிருக்கோம் இதை விட. அதனால் இப்போ ஏற்ற இறக்கம் நமக்கு இப்படி பார்த்தாலும் இதில் ஏற்ற இறக்கம் காமிக்குது, இப்படி பார்த்தாலும் ஏற்ற இறக்கம் காமிக்குது. இப்போ நம்ம இந்த அளவுக்கு சேமாக இதை நம்ம கொஞ்சம் பிடிச்சிக்கலாம். இதை நீங்கள் தச்சு முடிச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி அளந்து பாருங்கள். இப்போ பாருங்கள் கரெக்டாக வரும் பாருங்க. இப்போ பாருங்கள் இந்த கோடு கரெக்டாக வருதுங்களா? பிடிச்ச உடனே சரியாக இருக்கும் பாருங்கள். இதுவும் கரெக்டாக இருக்குது, இந்த இடமும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இங்கே ஒரு சின்னதை பாருங்கள், எக்ஸ்ட்ரா நான் போட்டிருக்கேன் பாருங்கள் தையல். இந்த ஒரு சின்ன தையலால் நம்மளுக்கு ஏற்ற இறக்கம் வரும். இதை சேமாக பிடிக்கணும். ஒன்று இந்த ஏற்ற இறக்கம் எடுக்கும்போது நம்ம கரெக்டான அளவுலேருந்து ஒரு இன்ச் நம்மளுக்கு கரெக்டாக சமமாக வந்துட்டு தான் அதுக்கப்புறம் ஏற்ற இறக்கம் எடுக்கணும். இது ரெண்டுமே நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கனாலே இந்த இடத்துல உங்களுக்கு கரெக்டாக நேராக ப்ளஸ் மாதிரி கோடு வரும். இப்போ நான் ஜாயின் பண்ணுறேன் பாருங்க. நான் சேனலில் நிறைய சைட் ஜாயிண்ட்டுக்கான வீடியோ நிறையாவே போட்டிருக்கேன் பாருங்கள். நான் எப்பயும் பிடிக்கிற மாதிரி தான் இப்போ சைடில் நான் அளவு வச்சு பிடிக்க போகிறேன். இங்கே கரெக்டாக இந்த இடத்துல பாயிண்ட்டை பார்த்துட்டு பாருங்கள், இது மேல் நோக்கி இருக்கணும். இது ரெண்டுமே மேலே பார்த்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி ஒரு ஊசி போட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிரியாமல் இருக்கும். உங்களுக்கு சரியாக வரலன்றவங்க ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒரு குண்டூசியை போட்டுட்டு நீங்கள் அளவு எடுக்கலாம்.
இப்போ நான் எப்படி அளவு எடுக்கிறேன்றதையும் கவனமாக பாருங்கள். இப்போ நம்ம கையோட சுற்றளவு, கை சுற்றளவை மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஹோல் பகுதி பாருங்கள், இந்த பகுதியை கரெக்டாக வச்சு இந்த வளைவில் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோம். இது மார்க் பண்ணிட்டு பாருங்க, இந்த பகுதி நம்மளுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ இந்த மார்பு சுற்றளவும் ஆம்ஹோலோட இந்த அக்கல் பகுதியில் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பகுதியும் இதுவும் ஒன்றா இருக்கணும் உங்களுக்கு. நான் ஐப்பட்டி பகுதி அளவெடுக்கிறேன் பாருங்க. இப்போ ஐப்பட்டினா ஐப்பட்டி பக்கம் தான் நீங்கள் அளவெடுக்கணும், கொக்கிப்பட்டினா கொக்கிப்பட்டி பக்கம் தான் அளவெடுக்கணும். நம்மளுக்கு ரெண்டு அளவு சரியாக இருந்தால் தான் நம்ம ப்ளவுஸும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த ஜாயின்லேருந்து அளவெடுக்கிறோம். துணியை கையில் எடுத்து வச்சு அளவிடுங்க. கீழே தரையில் வச்சுட்டு இதை கையால் பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா சரியாக வராது உங்களுக்கு. பாருங்க, கரெக்டாக அந்த மார்க்கிங்கில் வருது நமக்கு. இப்போ இதனுடைய அளவும் இதுவும் ஒன்றா இருக்கா பார்க்கலாம். பாருங்க, கரெக்டாக இருக்கு. இங்கே இது கொக்கிப்பட்டி பக்கம் வைக்கும்போது கரெக்டாக ஃப்ரண்ட்டில் வச்சு நம்ம அளவு எடுக்கலாம். ஒன்று பேக்கில் வருது, ஒன்று ஃப்ரண்ட்டில் வரும். பாருங்க, இந்த ரெண்டு அளவுமே, அதாவது இந்த மார்பு சுற்றளவும் இந்த அக்கிள் பகுதி ஒரே கோட்டில் ஒரே புள்ளியில் இருக்கணும், அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு பகுதி பாருங்க, கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நேராக பாருங்க, நேராக, அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கேருந்து கரெக்டாக ஸ்கேல் வச்சு இந்த அக்கிள் பகுதி வரைக்கும் ஒரு கோடு போட்டுருங்க. அதுக்கப்புறமா இங்கேருந்து ஒரு கோடு போட்டுருங்க. பாருங்க, நீங்கள் கையால் புள்ளி வச்சுட்டு இழுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு இதுக்கு தனியாக கோடு போட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணி இப்படி போடுங்க. இப்போ அடிக்கும்போது முக்கியமாக ஒரு விஷயம் கவனிக்கணும். பாருங்கள், தையல் நீங்கள் வந்து இங்கே கொண்டு வந்து நிறுத்தணும். நீங்கள் இப்போ அடிப்பகுதியிலையும் அந்த மாதிரி மேல் நோக்கி இருக்குதா பார்க்கணும். ஜாயிண்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இங்கே வந்துட்ட உடனே இந்த துணியை திருப்பி விட்டு அடிங்க. நேராக இப்படியே பிடிச்சி அடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல இழுத்த மாதிரி இருக்கும் பாடியில் உங்களுக்கு. இந்த மாதிரி கையை நம்ம வளைச்சி விட்டு மறுபடியும் இப்படி அடிக்க பழகணும்.
இப்போ நம்மளுக்கு நேராக வருதான்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம மடிச்சுட்டோம். இப்போ திருப்பி பார்க்கலாம் நம்ம. நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 3 தையல் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நேராக வருது பாருங்கள். இப்போ இந்த பகுதியில் பாருங்கள், உங்களுக்கு நேராக கிடைக்கும். இப்படிதான் நீங்கள் Side Joint பண்ணி பார்க்கணும். கையும் நம்மளுக்கு கரெக்டாக வரும், இந்த இடத்துலையும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி.